அது பனங்காட்டுப்படை கட்சியின் நிறுவன தலைவர், நாடார்களின் முதல்வர், சேர சோழ பாண்டியர்களின் வழித்தோன்றல் ஜே ராக்கெட் ராஜா அண்ணனின் பிறந்தநாள் விழா வருகின்ற ஜனவரி 2ஆம் தேதி நடக்க உள்ளது. ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சொந்தங்களும் ஒரே இடத்தில் கூடுவதற்கான திருவிழா. அது மட்டும் இல்லாமல் அனைவரையும் அன்போடு இருகரம் கூப்பி அழைக்கின்றோம். தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். உலகத்தை ஆண்ட ஆண்டவன் இனம், நாடுகளை ஆண்ட நாடார் இனம், கிராமங்களை நிறுவிய கிராமணியர்கள் இனம், பல்வேறு பெயர்களில் பல்வேறு சமுதாயங்களை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நாடார் இனம், சான்றோர் இனம் சரித்திரம் படைப்பதற்கான ஆயத்த பணி நடந்து கொண்டிருக்கின்றது. ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இவன் உங்கள் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் கலியுக கல்கி கழனிவீரன். நன்றி உறவுகளே, விரைவில் சந்திப்போம்.